அசிடிட்டி தொல்லையா? ஐயோ வயிறு வலிக்குது, எரிச்சலா இருக்குன்னு ஒரு மூலையில முடங்கிடாதீங்க. இப்பெல்லாம் இது ரொம்ப சகஜமான பிரச்சனையா ஆகிடுச்சு. ஆனா பயப்படவே வேணாம்ங்க. நம்ம வீட்லயே இருக்கிற சில சிம்பிளான விஷயங்களை வச்சே இந்த அசிடிட்டி பிரச்சனைய நொடியில சரி பண்ணிடலாம். அது என்னென்னு பாத்துடலாமா? சில்லுன்னு ஒரு அரை கப் பால். அட ஆமாங்க, உங்களுக்கு லாக்டோஸ் அலர்ஜி, அதாவது பால் ஒத்துக்காதுன்னு பிரச்சனை இல்லைனா சும்மா ஃப்ரிட்ஜில இருந்து எடுத்த அரை கப் குளிர்ந்த பாலை மடக்குன்னு குடிங்க. அந்த குளிர்ச்சி வயித்துல இருக்கிற அந்த அமிலத்தன்மைய டக்குன்னு தணிச்சு எரிச்சலை உடனே குறைச்சிடும். ஒரு சின்ன ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் மாதிரி வேலை செய்யும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா பால் ஒத்துக்காதவங்க இதை தவிர்த்துடணும். உடனே ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க. என்னடா இது, பழம் சாப்பிட்டா அசிடிட்டி போகுமான்னு யோசிக்கிறீங்களா? கண்டிப்பா போகும். வாழைப்பழம் வந்து இயற்கையிலேயே அமிலத்தன்மையை சமன் செய்யக்கூடிய ஒரு சூப்பர் பொருள். இதுல இருக்கிற சத்துக்கள் வயித்துல ஒரு பாதுகாப்பு லேயர் மாதிரி உருவாகி எரிச்சலை உடனே கட்டுப்படுத்தும். அப்புறம் என்ன, வீட்ல வாழைப்பழம் இருந்தா டக்குன்னு ஒன்னை எடுத்து சாப்பிடுங்க. வெந்நீரில் தேன் கலந்து குடிங்க. ஓகே, சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இத கொஞ்சம் தவிர்த்துடுங்க. மத்தவங்க இதோ ஒரு ஈஸியான ஐடியா. ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணீர்ல ஒரே ஒரு டீஸ்பூன் சுத்தமான தேன் கலந்து மெதுவா குடிங்க. தேன் வந்து செரிமான மண்டலத்தை அமைதிப்படுத்தும் ஆற்றல் கொண்டது. அந்த வெதுவெதுப்பான சூடு வயிற்றை சாந்தப்படுத்தி எரிச்சலை சீக்கிரம் மறைய வைக்கும். ஆனா ரொம்ப சூடா குடிக்க வேணா, சூடு ஆறுனப்புறம் குடிங்க. சீரகம் போட்ட மோர் அருந்துங்க. கோடை காலத்துல நம்ம அதிகம் குடிக்கிற மோர் அசிடிட்டிக்கும் ஒரு சூப்பர் மருந்து. மோர் வந்து வயித்துல இருக்கிற அமிலத்தன்மைய ரொம்பவே ஈஸியா குறைச்சிடும். அது கூடவே ஒரு சிட்டிகை சீரகம் சேர்த்து நல்லா கலக்கி குடிச்சீங்கன்னா சீரகம் செரிமானத்தை இன்னும் தூண்டிவிட்டு வயிற்று உப்புசம், எரிச்சல் எல்லாத்தையும் பறக்க அடிச்சிடும். இது ஒரு டபுள் பவர் மருந்துங்க. பாத்தீங்களா, இவ்வளவு சிம்பிளான விஷயங்களை வச்சே இந்த பெரிய அசிடிட்டி தொல்லைய விரட்டி அடிக்கலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த பிரச்சனை இருந்தா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களுக்கு நம்ம Trending Infos தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமா இருங்க.